ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம் நாம் பார்க்கவிருக்கும் பாசுரங்கள்.
விபீஷணன் ராமன்ட்ட கைங்கரியத்தை மட்டும்தான் விரும்பி வந்தான். ஆனா அவனுக்கு இலங்கை ராஜ்யத்தையும் இலவச இணைப்பா கொடுத்தார். அத்தோடு சேர்த்து தன் குலதனமான பெரிய பெருமாள் ரங்கநாதனையே வழங்கினார். மகாபாரத யுத்தம் நடக்கும்போது அர்ஜுனனை தூக்கி பேசஞ்சர் சீட்ல மேல உட்கார வச்சுட்டு டிரைவர் சீட்ல பார்த்தசாரதியா கிருஷ்ணன் கீழே உட்கார்ந்தான். அப்போ அணியனாகும், அப்படி எளியவனாக ஆகிவிடுகிறான். பிரகலாதனை ஹிரண்யகசிபு துன்புறுத்துறான்னா அவ்வளவு கோபத்தோடு நரசிம்மரா வந்து ஹிரண்யகசிபு அழித்தாரே, என்ன காரணம்? பிரகலாதன் மீது கொண்ட அன்புதான் காரணம்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம், co-powered by M G M Hospitals, co sponsor கோபுரம் மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சலிடேட்டர்ஸ். தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
G R T Jewellers presents Dhinam Dhorum Divya Prabandham. Title sponsor G R T Jewellers, Wedding Collections, Shubha ஆரம்பங்களின் ஆரம்பம். Co-powered by M G M Healthcare Chennai. Co-sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம். Freight Consolidators, your global logistics partner. Associate sponsors Sivasri Developers.